வடகிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தமிழரசு கட்சி போட்டியிட்டு வந்த பல உள்ளூராட்சி மன்றங்களில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அநேகமான சபைகளிலே முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில தடங்கல்கள் அல்லது எண்ணிக்கை குறைவு காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ தேவானந்தா அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னது அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தை கொடுக்கவில்லை என்றும் எதிர எதிரணியிலே இருப்பவர்கள் ஆதரவளிக்க வேண்டியது அல்லது அதற்கு தீர்மானம் சுயமாக தீர்மானிக்க வேண்டிய நிலை இருக்கிறதால அவர்களுடைய ஆதரவை கோரித்தான் இந்த சந்திப்பு நடந்தது. நாங்கள் விரிவாக பேசியிருக்கிறோம், கலந்து பேசியிருக்கிறோம். அந்த விடயங்களை கௌரவ செயலாளர் நாயகம் அவர்கள் அவருடைய கட்சியோடு கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே அந்த முடிவு கிட்டத்தட்ட சாதகமாக அமையும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்கிறோம்.
ஈபிடிபியினுடைய ஆதரவை பெற்றால் எத்தனை சபைகள் உங்களுக்கு சாதகமான விளைவை ஏற்படும்?
பிடிபியின் ஆதரவு சொன்னால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது எதை கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். நான் அதை ஏனைய அதனை கணக்கு பார்த்து தான் சொல்லலாம். ஆனால் கூடுமான வரையில் ஈபிடிபியின் சப்போர்ட்டோடு பெரிய அநேகமான சபைகள் எங்களோட முப்பத்தஞ்சில் அநேகமான சபைகளை நிர்வாகம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உங்களுக்கு ஆதரவு தரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடனான ஒரு கூட்டிணைவு சாத்தியப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அதில் நான் விமர்சிக்க விரும்பவில்லை. அதாவது என்ன சுதந்திரம் தான் ஜனநாயக தேசிய கூட்டணியில முடிவு தானே, அதில் நான் விமர்சிக்கிறது பொறுத்தமில்லை.